மாமா என்ன சொல்றாருன்னா, சட்டத்தையும் சாஸ்திரத்தையும் பிசையப்படாது அப்படின்னு சொல்றாரு. சாஸ்திரப்படி கல்யாணம் பண்ணிட்டு புருஷன் சரியில்லைன்னு சட்டப்படி விவாகரத்து பொம்னாட்டிகள் கேட்கவே படாது அப்படின்னு சொல்றாரு. ஏன் மாமா, சட்டப்படி தீர்ப்பு கொடுக்க வேண்டிய நீதிபதிகள் சாஸ்திரத்தை படிச்சுட்டு வந்து, புராண இதிகாசத்தை படிச்சுட்டு வந்து, மனுஸ்மிருதியை படிச்சுட்டு வந்து தீர்ப்பு கொடுக்குறாளே, அது தப்புன்னு சொல்ல மாட்டேல. மாமா என்ன வருத்தப்படுறாரு அப்படின்னா, சாஸ்திரப்படி பெண்களுக்கு சொத்துரிமை இல்லைன்னு சொல்லியிருக்கோம், அதை இந்த திமுக அரசு சட்டப்படி பெண்களுக்கு சொத்துரிமை இருக்குன்னு எடுத்துன்னு வந்துருத்தேன்னு ரொம்ப வேதனைப்படுறாரு. சாஸ்திரப்படி கோவில்ல அர்ச்சகரா பிராமணா மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றது. ஆனா இந்த திமுக அரசு சட்டப்படி எல்லா ஜாதிக்காராலும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு சட்டம் எடுத்துன்னு வந்துருத்தேன்னு மாமா உள்ளுக்குள்ள வேதனைப்படுறது முகத்துல தெரியுது. சாஸ்திரப்படி புருஷாலாம் கல்யாணம் பண்ணிட்டு அந்த சாஸ்திர காரியங்களை பாக்குறதுக்கு பொண்டாட்டி தேவை அப்படிங்கறதுனால விவாகரத்து அப்படிங்கறதையே சாஸ்திரத்துல இல்லாம பண்ணியிருக்கு. விவாகரத்து அப்படிங்கிற உரிமைய அந்த காங்கிரஸ் நேரு எடுத்துட்டு வந்துட்டாரே அப்படின்னு ரொம்ப வேதனைப்படுறாரு மாமா. அம்பேத்கர் எடுத்துட்டு வர செய்ய சாஸ்திர மாமாக்கள் எல்லாரும் தடுத்து நிறுத்திட்டா. ஆனா அந்த நேரு எடுத்துட்டு வந்தது மாமாக்கு கொஞ்சம் வேதனையா இருக்கு. மாமா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆண்கள் இல்லை அப்படின்னா அந்த வீட்டு பெண்கள் மான மரியாதையெல்லாம் விட்டுட்டு கெட்டு போயிடுவா அப்படின்னு சொல்றாரு. ஏன் மாமா இப்படி பெண்களை அசிங்கப்படுத்தி வச்சிருக்கிறதா சாஸ்திரம் கொடுத்த உயர்ந்த இடமா? கைத்தொழில் செய்து பெண்கள் வந்து தங்களை காப்பாத்திக்க மாட்டாளா, ஜீவனத்தை நடத்திக்க மாட்டாளா? அப்படி பழைத்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களை கூட வேற ஆண்கள் வந்து கெடுத்து போடுவான் அப்படிங்கிறதையும், அப்படி கெடுக்கிற ஆண்களோட தான் அறுத்து போடணும் அப்படிங்கிறதையும் இந்த மாமா சொல்ல மறந்துட்டேன். மாமா, சாஸ்திரம் பெண்களை அசிங்கப்படுத்தி வச்சிருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல பெண்களுக்கு சட்டத்திட்டம் அப்படிங்கிறது ரொம்ப கௌரவப்படுத்தி வச்சிருக்கிறது. பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்திருக்கு, பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்திருக்கு, பெண்களுக்கு கல்வியில் முன்னுரிமை கொடுத்திருக்கு, பெண்களுக்கு உரிமை தொகை கொடுத்திருக்கு, பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம் கொடுத்திருக்கு, பெண்களுக்கு விடியல் பயணமும் திட்டம் கொடுத்திருக்கு. அதனால சாஸ்திரம் அசிங்கப்படுத்தி வச்ச பெண்களை திராவிட மாடல் அப்படிங்கறது கௌரவப்படுத்தி வச்சிருக்கு.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.